panguni uthiram சிறப்பு வாய்ந்ததா இருக்க காரணம் என்ன மேம்?
கன்னி லக்னத்துலயும் மிதுன லக்னத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க இல்லற வாழ்க்கை பிரச்சனை தான். எவ்வளோ வசதியா கொடுத்தாலும் சரி, இல்லை லவ் பண்ணியே கல்யாணம் பண்ணாலும் சரி, அவங்களோட இல்லற வாழ்க்கை கசந்துதான் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வரப்பிரசாதமா தான் இந்த முகூர்த்தம் வந்திருக்குது. panguni uthiram வந்துருச்சுனாக்கா நிறைய பேர் வீட்டுல குழந்தைங்களை கூட்டி போய் மொட்டை அடிச்சிருவாங்க. தீராத நோய், குழந்தைங்க அவஸ்தைப்படுதுங்க, பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, குழந்தைங்க படிக்கல, சொல் பேச்சு கேட்கல, எது இருந்தாலும் சரிங்க, பங்குனி உத்திரத்துக்கு இதை வேண்டுதலை ஒண்ணு வச்சுட்டு போய் அடுத்த வருஷம் மொட்டை அடிக்கிறதுக்காட்டி அந்த வேலை முடிஞ்சிடும். ஒரு பௌர்ணமி வந்துச்சுன்னா அம்பாள், அமாவாசை வந்துச்சுன்னா காளி, இல்லை மூதாதையர்கள், சஷ்டி வந்துச்சுன்னா முருகர், இப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா இந்த panguni uthiram அப்படின்னு எடுக்கும்போது வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் யாருன்னா மதுரை மீனாட்சி. முருகருக்கு அரோகரா கோஷம். குட்டி குழந்தையிலேருந்து அரோகராவை சொல்ல வைக்கணும். அந்த அரோகரான்னு சொல்லும் போது ஆன்றது வந்து உயிரெழுத்து. நம்மளோட உயிருக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்த்து நம்மளை சுத்தி உள்ள அரோமாவை கிளென்ஸ் பண்ணி நம்மளுக்கு சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கறது தான் அரோகரா.
இப்போ நமக்கெல்லாம் வந்து திருமணம் செய்யறதுக்கு முகூர்த்த நாள் எப்படி சிறந்ததா இருக்கும், அந்த மாதிரி தெய்வங்களுடைய முகூர்த்த நாள் இந்த panguni uthiram அப்படின்னே சொல்லப்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய தெய்வங்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்துல திருமணம் ஆகியிருக்கிறதாவும் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இந்த panguni uthiram சிறப்பு வாய்ந்ததா இருக்க காரணம் என்ன மேம்?
panguni uthiram அதாவது மீன ராசியில மீன லக்னத்தை ஒருத்தர் குழந்தை பிறந்துட்டாலோ திதி சூன்யம்னு ஒரு தலைப்பு இருக்கு ஜோதிடத்துல. அதாவது சதுர்த்தி திதியில ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாக்கா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் திதி சூன்யம் ஆயிடும். அப்போ அதுலயும் வந்து மீன லக்னத்திலயோ இல்லை தனுசு லக்னத்திலயோ இல்லை கன்னி லக்னத்திலயோ மிதுன லக்னத்திலயோ ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க இல்லற வாழ்க்கை பிரச்சனை தான். எவ்வளோ வசதியாக கொடுத்தாலும் சரி, இல்லை லவ் பண்ணியே கல்யாணம் பண்ணாலும் சரி, அவங்களோட இல்லற வாழ்க்கை கசந்துதான் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் வரப்பிரசாதமாக தான் இந்த முகூர்த்தம் வந்திருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துல சூரியன் இருப்பாரு, சந்திரன் வந்து கன்னியில உட்காருவாரு. அதுதான் முழு பௌர்ணமின்னு சொல்லுவோம். ஆனா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா உத்தர நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் இணையுது, கூட பௌர்ணமியும் வருது. அந்த சிம்மத்துல உத்தரம் ஆரம்பிக்கும் போதே இந்த வந்து panguni uthiram ஸ்டார்ட் ஆயிடுது இந்த வாட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு முகூர்த்தம் வரும். ஏன்னா எப்பவுமே பங்குனி மாசத்துல உத்தர நட்சத்திரம் தான் panguni uthiram. ஆனா அதுல வரக்கூடிய திதி, வரக்கூடிய கிழமை, வரக்கூடிய ஹோரை இதெல்லாம் இருக்கு. ரொம்ப விசேஷமானது. ஏன்னா வள்ளிக்கே கல்யாணம் நடந்தது பங்குனி உத்திரத்துல தான், இந்த பௌர்ணமியில தான் நடந்துச்சு. அப்போ நிறைய தெய்வங்கள், இப்ப நம்ம ராமரை பார்த்திருப்போம். ராமர் வந்து ஒரு போருக்காக கூட்டிட்டு போறாரு விஸ்வாமித்திரரு. அங்க போற இடத்துல ஒரு பெண் சுயம்வரம் நடக்குது. அதுல ராமரை உட்கார வைக்கிறாங்க. அந்த வில்ல உடைச்சான சீதையை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவருக்கே தெரியாம சடனா நடந்தது. இல்லைன்னா அவருடைய ஜாதகப்படி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாக்கா அது உண்மையான ஜாதகமான்னு தெரியாது. ஆனா அவருக்காக குறிப்பிட்டிருக்கிற ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் தான் அது. திருமண தாமதப்படும். அவருக்கும் நடந்தது இந்த panguni uthiram ஒரு மறைமுகமான ஒரு சூட்சமத்துல இருந்துச்சு. ஸோ அதே போல நிறைய தெய்வங்கள் வந்து தன்னுடைய துணைவியை கரம் பிடிச்சது இந்த இடம். நிறைய அம்பாள்கள் வந்து தன்னுடைய வரங்களை அள்ளி கொடுத்து சக்தி கொடுத்த தினம் இந்த பௌர்ணமி.
இப்போ நம்ம முருகர் வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டிக்கு விரதம் இருப்போம். அந்த மாதிரி நிறைய தினங்கள்ல விரத முறையை கடைபிடிப்போம். இந்த பங்குனி உத்திரத்திலையும் விரதம் இருக்கக்கூடிய முறை இருக்குங்களா மேம்?
இருக்கு, கண்டிப்பா இருக்கு. panguni uthiram வந்துருச்சுனாக்கா நிறைய பேர் வீட்டுல குழந்தைங்களை கூட்டி போய் மொட்டை அடிச்சிருவாங்க. தீராத நோய், குழந்தைங்க அவஸ்தைப்படுதுங்க, பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, குழந்தைங்க படிக்கல, சொல் பேச்சு கேட்கல, எது இருந்தாலும் சரிங்க, பங்குனி உத்திரத்துக்கு இதை வேண்டுதலை ஒண்ணு வச்சுட்டு போய் அடுத்த வருஷம் மொட்டை அடிக்கிறதுக்காட்டி அந்த வேலை முடிஞ்சிடும். நிறைய பேர் குடும்ப தலைவர்களும் panguni uthiram வந்துருச்சுனாக்கா இப்பவும் அம்மாங்க இருக்காங்கன்னா கூட்டு போய் மொட்டை அடிச்சு விட்டுருவாங்க. அதுல அடிக்கக்கூடிய மொட்டை வந்து முழுக்க முழுக்க சக்சஸை கொடுக்கக்கூடியது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விரத முறை அப்படின்னு பாக்குறது வந்து பாத்தீங்கன்னாக்கா வேண்டுதல் வைத்திருக்கிறவங்க அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த முருகருக்காக காவடி எடுத்து முருகனை தரிசிக்கிற வரைக்கும் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. வெறும் அவங்களோட உணவு என்னன்னா அரோகரான்ற ஒரு மந்திரம் தான். அப்பேற்பட்ட விசேஷமானது. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அந்த இறைவனுக்காக க காலையிலேருந்து விரதம் இருந்து, அதாவது ஒரு ப்ரொசீஜரா இருக்கக்கூடியவங்க. இல்லை நான் வீட்டில் இருக்கேங்க, என்னங்க சார், பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு நார்மலாக வேல் பூஜை ஒன்று, ஒரு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு சாயங்காலம் போய் முருகரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா கல்யாண சாப்பாடு சாப்பிடலாம். சாதம் சாம்பார் இதெல்லாம் வச்சு இலை போட்டு சாப்பிடணும். அதுதான் முழு திருப்தியாக அந்த விரதத்தை முடிக்கிறதுக்கான சமம்.
இப்போ பங்குனி உத்திரம்னு பார்த்தாலே வந்து முருக வழிபாடு தான் பிரதானமா எல்லாருக்குமே தெரியுது. ஆனா முருக வழிபாட்டை தாண்டி நம்ம வேறு சில தெய்வ வழிபாடுகள் பண்ணோம்னா எது சிறந்ததா இருக்கும் மேம்?
ரொம்ப சிறப்பான ஒரு கேள்வி. ஏன்னா ஒரு பௌர்ணமி வந்துச்சுன்னா அம்பாள், அமாவாசை வந்துச்சுன்னா காளி, இல்லை மூதாதையர்கள், சஷ்டி வந்துச்சுன்னா முருகர், இப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா இந்த panguni uthiram அப்படின்னு எடுக்கும்போது வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் யாருன்னா மதுரை மீனாட்சி. ஏன்னா பங்குனி மாசத்துக்கு மீனத்துக்குரிய அதிபதியே வந்து அவதான். அந்த பங்குனி மாச உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு போய் சொக்கநாதரையும் அந்த மீனாட்சி அம்பாளையும் பார்த்துட்டு முருகரை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய விசேஷங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல சுபிட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேண்டுதல் வச்சிருக்கிறவங்க இந்த ஆறுபடை வீட்டுகளுக்கு போவாங்க. ஆனா இந்த நாள்ல மதுரை மீனாட்சியை தரிசிக்கிறது செல்வ செழிப்பையும் தீர்க்க முடியாத வழக்குகள்ல வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ பங்குனி உத்திரத்தை வீட்டிலேயே வழிபடக்கூடியவங்க என்ன விளக்கு ஏத்தணும், என்ன நிற ஆடை அணியணும், அந்த தகவல் குறித்து சொல்லுங்க மேம்.
முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆடைன்னு எடுக்கும்போது மஞ்சள் வண்ணம், பச்சை வண்ணம், சந்தன நிறம், ஆரஞ்சு கலர், இந்த மூணு ஆடைகள். விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான தெனமாவு விளக்கு. தெனமாவை நல்லா அலசி காய வச்சு அரைச்சி அதுலேயே கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து விளக்கு மாதிரி பிடிச்சி அதில் நடுவில் வந்து நெய்யிட்டு தீபம் போடுறது. தாமரை தண்டு திரி இல்லையா, குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க, ரிலீஃப் ஆகி நல்லா சந்தோஷமாக இருக்கணும், வாழைத்தண்டு திரி தீபம் போட்டு ஏற்றி முருகருக்கு அரோகரா கோஷம். குட்டி குழந்தையிலேருந்து அரோகராவை சொல்ல வைக்கணும். அந்த அரோகரான்னு சொல்லும் போது ஆன்றது வந்து உயிரெழுத்து. நம்மளோட உயிருக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்த்து நம்மளை சுற்றி உள்ள அரோமாவை கிளென்ஸ் பண்ணி நம்மளுக்கு சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கறது தான் அரோகரா. அதே போலதான் கோவிந்தாவும். கோவிந்தான்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மூலாதாரத்துலேருந்து இருக்கக்கூடிய சக்கரங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அதனாலதான் ஒரு ஒரு தெய்வத்துக்கு வந்து ஒரு ஒரு கோஷங்கள் அப்படின்னு ஒரு மந்திரத்தை வச்சிருக்காங்க.
panguni uthiram குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.